Hi friends, welcome to my style cooking channel. இன்றைக்கி நம்ம இன்ஸ்டண்ட்டாக kuzhi paniyaram எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
பொதுவாக
kuzhi paniyaram செய்யணும் அப்படின்னா அரிசியை ஊற வச்சு அரைச்சி செய்யறதுக்கு ரொம்பவே டைம் எடுத்துக்கும். ஆனால் 15 நிமிஷம் இருந்தாலே போதும், இன்ஸ்டண்ட்டாக டேஸ்டியான kuzhi paniyaram செய்யலாம். இன்ஸ்டண்ட்டாக செய்கிற kuzhi paniyaram அப்படின்றதால இதில் வந்துட்டு எக்ஸ்ட்ரா நம்ம தயிர், பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா இதெல்லாம் எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. ரொம்பவே ஹெல்த்தியாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனல் my style குக்கிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம்.
இந்த ரெசிபி செய்யறதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கோங்க. வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு ஒரு 100 கிராம் அளவுக்கு ரவையை மெஷர் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த ரவையை ஊற வைக்கிறதுக்காக இது கூட 1.5 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்து ரவையை நம்ம ஊற வச்சு kuzhi paniyaram செய்கிறதால டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ரவை கூட பால் சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ இந்த ரவையை வந்துட்டு மூடி போட்டு மூடிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற விட்டுடுங்க. 10 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா ரவையை ஓப்பன் பண்ணி பாருங்கள். நம்ம சேர்த்துக்கிட்ட எல்லா பாலையுமே ரவை உறிஞ்சி நல்லா ஊறி வந்திருக்கும். ரவை வந்துட்டு எந்த அளவுக்கு ஊறி நல்லா கெட்டியாகி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த ரவையை வந்துட்டு ஒரு மிக்சி கப்பில் மாற்றிக்கலாம். ரவையை ஊற வச்ச பவுல்லையே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு ரின்ஸ் பண்ணி அந்த தண்ணியும் மிக்சி கப்பில் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது கூட 4 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்சி கப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த ரவையை நல்லா ஃபைனாக மாவு போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. ரவையை அரைச்சதுக்கு அப்புறமா பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் கூட கொர கொரப்பாக இல்லாமல் நல்லா மாவு போல் மஞ்சிருக்கு அப்படின்னு. எந்த அளவுக்கு நல்லா மாவு போல் மையாக அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்ததான் அரைச்ச இந்த ரவை கூட ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. நம்ம ரவையை மெஷர் பண்ணிட்டோம்ல, அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கணும். வெல்லத்துக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சக்கரை, கருப்பட்டி இதெல்லாம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் எடுத்துக்கிட்ட வெல்லத்தோடைய அளவுக்கு குழி பணியாரத்தில் கரெக்டான இனிப்பு டேஸ்ட் இருக்கும். நீங்கள் வந்து ஸ்வீட் டேஸ்ட் கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா ஒரு 1/4 கப்பு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு 1/2 கப் அளவுக்கு வறுத்த பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். நம்ம ரவையை மெஷர் பண்ணிட்டோம்ல, அதே கப்பால் தான் எல்லாத்தையுமே மெஷர் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு 1/2 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இப்போது மிக்சி கப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு இது எல்லாமே நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். நடுவில் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க, அப்படின்னா பால் சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். எல்லா மாவுமே ஒன்றா சேர்த்து அரைச்சதுக்கு அப்புறமா காமிக்கிறேன் பாருங்கள். மாவு பார்க்கவே நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் பாருங்கள், இந்த மாதிரி. அதே போல் மாவுடைய கன்சிஸ்டன்சி ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். அரைச்ச இந்த மாவு வந்துட்டு ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இதில் வந்துட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் குழி பணியாரத்தில் ஸ்வீட் டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்த kuzhi paniyaram செய்கிறதுக்காக இதில் எக்ஸ்ட்ரா தயிர், அதுக்கப்புறம் வந்துட்டு பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் இதெல்லாம் எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. இதெல்லாம் சேர்க்காமலே kuzhi paniyaram நல்லா புசு புசுன்னு குண்டு குண்டாக வரும். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இந்த மாவுடைய கன்சிஸ்டன்சியை கரெக்டாக பார்த்துக்கோங்க. மாவு வந்து கெட்டியாக இருக்கக்கூடாது, தோசை மாவு கன்சிஸ்டன்சியை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும்.
இப்போது இந்த மாவு வந்துட்டு ஒரு கிளாஸில் ஊற்றிக்கோங்க. கரண்டியில் அப்பப்போ மாவு வந்து எடுத்து எடுத்து ஊற்றுறதை விட இந்த மாதிரி கிளாஸில் வந்து மாவு எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா குழி பணியாரக்கல்லில் ஊற்றுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். kuzhi paniyaram ஊற்றுறதுக்காக ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு குழி பணியார கல் வச்சுட்டு அதை லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க. லைட்டாக சூடானதுக்கப்புறமா குழி பணியார கல்லை வந்து நெய் சேர்த்துக்கோங்க. kuzhi paniyaram செய்கிறதுக்காக நெய் அப்படின்னா எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நெய் பாதி அதுக்கப்புறம் எண்ணெய் பாதி சேர்த்து kuzhi paniyaram செய்ய போகிறேன். குழி பணியாரக்கல்ல எண்ணெயும் நெய்யும் சேர்த்ததுக்கு அப்புறமா அதை லைட்டாக சூடு பண்ணிவிட்டு சூடானதுக்கு அப்புறமா அதில் நம்ம கிளாஸில் ஊற்றி வச்சுருக்கோம்ல kuzhi paniyaram மாவு, அதை வந்துட்டு எண்ணெயில் ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் kuzhi paniyaram போல் ஊற்ற உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா வானலில் வந்து எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு நீங்கள் வானலில் கூட டேரெக்டாக வந்துட்டு அப்பம் போல் சுட்டு எடுத்துக்கலாம். ஆனால் அந்த மாதிரி நம்ம எண்ணெயில் ஊற்றி செஞ்சோம் அப்படின்னா கொஞ்சம் அன்ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுவோம். இதுவே நம்ம குழி பணியாரக்கல்ல செஞ்சோம் அப்படின்னா கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். kuzhi paniyaram ஒரு பக்கம் வெந்ததுக்கு அப்புறமா ஸ்பூனால் இந்த மாதிரி இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு வேக வச்சுக்கோங்க. குழி பணியாரத்தை வேக வைக்கும்போது ஸ்டவ்வை வந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் குழி பணியாரத்தோட கலர் வந்துட்டு கரெக்டான கலருக்கு வரும். அதே போல் உள்ளேயுமே வந்துட்டு மாவு நல்லா வெந்து வரும். ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிங்க அப்படின்னா வெளியே மட்டும் கலர் டக்குன்னு சேஞ்ச் ஆகிடும், உள்ள மாவு வேகாமல் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய ஈவினிங் ஸ்நாக் ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த ரெசிபியோட லிங்க் எல்லாத்தையுமே வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒன்றாவே தரேன், செக் பண்ணி பாருங்கள். அந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டு பக்கமும் kuzhi paniyaram வெந்து வந்ததுக்கப்புறமா இப்போ இந்த குழி பணியாரத்தை குழி பணியாரக்கல்லேருந்து எடுத்துடலாம். பாருங்கள், குழி பணியாரத்தோடைய கலர் அதோடைய டெக்ஸ்சர்லாம் எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு அப்படின்னு. டேஸ்ட்டுமே வேறு லெவலில் இருக்கும். இன்ஸ்டண்ட்டாக செய்கிற kuzhi paniyaram அப்படின்றதால இதோடைய டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிக்க வேண்டாம். நீங்கள் ஒரு டைம் இந்த kuzhi paniyaram செஞ்சு சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னா வாரத்தில் 3 நாளாவது கண்டிப்பாக இந்த kuzhi paniyaram செஞ்சு சாப்பிடுவீங்க. ஏன்னா இந்த kuzhi paniyaram செய்யறதுக்கான நேரமும் கம்மி, அதே போல் டேஸ்ட்டுமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ கண்டிப்பாக நம்ம செய்வோம்ல. அவ்வளோதான். இதே போல் மீதம் இருக்கிற மாவையும் குழி பணியாரக்கல்ல சேர்த்துட்டு இதே போல் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் எல்லா மாவுலையுமே kuzhi paniyaram செஞ்சதுக்கப்புறமா உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். kuzhi paniyaram எந்த அளவுக்கு நல்லா சூப்பரான கலரில் இருக்குன்னு பாருங்கள். அதே போல் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் வெந்து வந்திருக்கு அப்படின்றத நான் குழி பணியாரத்தை அழுத்தி காமிக்கிறேன் பாருங்கள். வாவ், செம்ம சாஃப்டாக இருக்குல்ல, டேஸ்ட்டுமே வேறு லெவலுங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா தான் இதோட டேஸ்ட் உங்களுக்குமே எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்றது தெரியும்.
ஃப்ரெண்ட்ஸ், kuzhi பணியாரத்தை பார்த்தீங்கல்ல, எந்த அளவுக்கு நல்லா பஞ்சு போல் செம்ம சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. டேஸ்ட்டுமே செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த kuzhi paniyaram ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த ரெசிபியை ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் ஒரு சூப்பரான அண்ட் டேஸ்டியான ரெசிபியோட நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.